Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மே மாத ராசி பலன்கள். முதலில் மே மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவானும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. இங்கே சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். இந்த மே மாதம் 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் மீனத்திலிருந்து மேசத்துக்கு பயிற்சியாகிறார். இப்போ மேசமனையில் சூரிய பகவான் உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி சூரியன் ரிஷபத்துக்கு பயிற்சியாகிறார். அதே போல இந்த மே மாதம் 14ஆம் தேதி இதுவரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். சந்திரன் மனோகாரகனான சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் மிதுனத்தில் வீற்றிருக்கு. செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சமாக அமர்ந்திருக்க இந்த மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் அதாவது மீனத்திலிருந்து கும்பமனைக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல தன்மை. அதுவும் கூட சனியோட சேர்ந்திருப்பது கூடுதல் சிறப்பு. அதாவது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய சனியோடு உங்கள் ராசிதிபதி சேர்ந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் 5ஆம் அதிபதியான புதனோடு சேர்ந்திருக்கிறது ஒரு குதூகலத்தை கொடுக்கும். மனசு நன்றாக இருக்கும். எண்ணம், செயல், சிந்தனைகளில் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் அதிபதியான அந்த சனி பகவான் இப்போ 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனோட இணைந்திருக்கிறது. 10க்குரியவன் 11இல் இருக்கும்போது செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் அதன் மூலமாக லாபத்தையும் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா கடந்த ஒரு மாதமாக இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து சில பாவத்துவங்கள், சில ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, ஒரு கோபம், ஆக்ரோஷம் என்கின்ற தன்மை, லாபம் கிடைக்காத தன்மை, கிடைக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் வரல, ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கு ஆனால் கிடைக்கல, ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு தாமதம் அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு, நினைத்தது நடக்கும்.
தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. பணத்தால் அனுகூலம், ஆதாயம், அதாவது பணம் என்கின்ற தன்மை உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பொருளாதாரத்தில் உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்க ராசியில குரு பகவான் அமர்ந்திருந்தார். எட்டுக்குரியவனாக அட்டமாதிபதியாக இருந்து சில வழிகளையும் சில தடங்கல்களையும் சில தாமதத்தையும் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இருந்தது அல்லவா? இப்போ அது இரண்டாம் இடத்துக்கு சென்று விட்டது. அப்போ என்ன நடக்குது? சனி பார்க்கிறார், சனி லக்னத்தை பார்க்குது, ராசியை பார்க்குது. பிடிவாதம் அதிகமாக இருக்கும். பிடிவாத குணம், தான் நினைச்சது செயல்படுத்தணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அங்கே சூரியனும் வந்து அமரப்போகிறார். அப்போது தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தான் நினச்சது எல்லாமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த வேகம் உத்வேகத்தை கிடைக்கக்கூடிய தன்மை. ஆனால் என்ன, கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா சூரியனும் அந்த சூரியன் அங்கே இருந்து சனியினுடைய பார்வை பார்க்கும் பொழுது ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கும். தகப்பனோட சில கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது இந்த ரிஷபத்துக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வேலையில் உயர்வு, கண்டிப்பாக ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம் இந்த மாதம். ஸோ வேலை சார்ந்த விஷயம், என்ன படிப்பு படிச்சிருக்கீங்க, படிப்புக்குண்டான வேலை உண்டு. இதுவரை கிடைக்கலையா, இந்த ராகு கேது பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக வேலை உண்டு. ஏன்னா தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். பொருளாதார ஸ்தானத்தில் போய் உட்காரும் போது நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு தனம் வரணுங்கிறது நியதி. ஸோ அப்போ பணம் என்பது, வேலை என்பது இந்த மாதம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதில் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் சில நட்புகள் உங்களுக்கு மலரும். புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அப்போ வேலையின் மூலமாக நல்ல நண்பர்கள், ஒரு உறுதுணை உங்களுக்கு இருக்கும். ஒரு நட்பு மலரக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சிலர் வேலையில் இருக்கின்றவர்கள் அங்கேயே ஒரு காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களையும் உண்டு. ஏன்னா 10ஆம் அதிபதியோட காதல் காரகனான சுக்கிரன் இணைந்திருக்கின்ற காரணத்தால் காதல் மலரும். வேலை செய்கிற இடத்துல ஏதாவது காதல் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக உருவாகும். அதன் மூலமாக ஒரு புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் அப்படிங்கிற தன்மைங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் புதிய உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது. எந்த உறவு? குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அதனால் இந்த உறவு உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உங்க ராசிநாதனோட இணைந்து பாக்யாதிபதியோட இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் நிச்சயமாக புதிய உறவு அப்படிங்கிறது ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அதன் மூலமாக மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. திருமண பாக்கியங்களும் கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. திருமணம் நடந்தாலே ஒரு உறவு உங்களுக்கு வந்துருச்சு, இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு அந்த ஒரு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால மனமகிழ்ச்சி சந்தோஷம் உண்டல்லவா? திருமணம் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மே மாதம் நிச்சயமாக அமையும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு நல்லது நல்லது நடக்கும், புதிய உறவு கிடைக்கும். ஏற்கனவே உறவில் இருந்தவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரிந்தாக இருந்தாலும், இதை ஏற்கனவே கணவன் மனைவியாக இருந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு பிரிஞ்சு இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் இறுதியில் நிச்சயமாக அமையும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு உறவு உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னு சொல்லுவேன். என்ன உறவு? உங்களுக்கு படிக்கிற காலத்தில் நீங்கள் ஒரு நல்ல நண்பர்களாக இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் அப்படியே பிரிஞ்சு அப்படி அப்படியே போனது. இப்போ இந்த மாதத்தில் அது ஒரு கனெக்டிவிட்டி உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு சந்தோஷமான ஒரு அணுகுமுறையும் நிச்சயமாக உருவாக்கும். மாமனார் வகையில் மாமன் மாமனார் சார்ந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடுகளோடு ஏற்பட்டு சில பிரிவுகள் சந்தர்ப்பங்களோடு இருந்தவர்கள் இப்போ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல விஷயத்தில் ஒரு சுப விஷயத்தில் ஒன்று கூடி ஒரு சந்தோஷம் நிகழக்கூடிய நிகழ்வும் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த மே மாதம் ரிஷபத்துக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இந்த மாதம் உகந்ததாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக தான் உட்கார்ந்திருக்கார். இந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியிலே வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் ஒரு வீடு வாங்கணும், இது வரைக்கும் வாடகை வீட்டிலேயே இருந்தாச்சு, எத்தனையோ பணம் செலவாயிடுச்சு, ஏன் சொந்தமாக ஒரு வீடு வாங்கக்கூடாது, இல்லை ஒரு இடத்தையாவது வாங்கணுமே என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்குது. ஏற்கனவே வாங்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கின்றவர்கள், அந்த எண்ணத்தோடு இருக்கின்றவர்கள் நிச்சயமாக வாங்கி கொள்ளலாம். அதில் எந்த குறைபாடும் இல்லை. ஏன்னா மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் என்கின்ற கிரகம் விரயஸ்தானத்தில் வந்து அமருகின்ற காரணத்தால் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா புதனுங்கிறது எழுத்துக்காரகன், டாக்குமெண்ட் காரகன் அல்லவா? அப்போ டாக்குமெண்ட், எழுத்து, ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கவனத்தோடு இருந்து கொள்வது இந்த ரிஷபத்துக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்? குரு ஆறாம் இடத்தை பார்த்துடுறார். ஸோ ஆறாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுக்குரியவன் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஹெல்த்தை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா இல்லையா? குருங்கிறது யாரு? உங்கள் ஜாதகப்படி எட்டுக்குரியவன், அவர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நிறைய பேர் மாஸ்டர் செக்கப் பண்ணுவீங்க. ஹெல்த்தில் ஏதாவது இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கும். சரி செய்து கொள்வீர்கள். பாதிக்கப்பட்டு விடுமானா இல்லை, சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், நல்ல டாக்டரை பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் செய்து சரி செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கும். எதிர்ப்பாளர்கள், எதிர்ப்போடு இருந்தவர்கள் எல்லாம் ஒரு மீட் பண்ணி அதை ஒரு சுமூகமாக கடக்கக்கூடிய தன்மை இருக்கும். அல்லது எதிர்ப்பின் மூலமாக நீங்கள் அடுத்த பரிணாமம், அடுத்த வளர்ச்சிக்கு செல்லக்கூடிய தன்மை. அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா நீங்கள் வேற மாதிரி வேற யுக்திகளை கடைபிடித்து வெற்றியடையக்கூடிய தன்மை இருக்குது. ஆறாம் இடம் என்பது வேலை கிடைக்கும். ஆறாம் இடம் என்பது உத்தியோகத்தை அமைத்து கொடுக்கும். ஆறாம் இடம் என்பது மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். இந்த ரெண்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போ ரொம்ப நாளாக ஒரு வழக்குகள் இருந்ததுன்னா வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் வழக்கிலிருந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கான அமைப்பை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் செயல்படும். வெளிநாட்டின் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை நிச்சயமா உண்டு, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த மே மாதம் நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடிச்ச அம்மன் தெய்வத்தை வழிபட்டீர்கள் என்றால் உங்கள் மனசு நல்லா இருக்கும், என்ன நல்லா இருக்கும், சிந்தனையும் செயல் திட்டங்களும் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மே மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள்.
இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் நிச்சயமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்தில் எந்த தசா அல்லது புத்திநாதன் நடந்து கொண்டிருக்குன்னு பாருங்கள். அந்த தசாநாதன் வலிமையாக இருக்காரா, ஆட்சி பலத்தோட, உச்ச பலத்தோட, மூல திரிகோண பலத்தோட, திக்பலத்தோட வலிமையாக இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்கா, இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து தசை நடத்துதா, இல்லை அதாவது எப்படி சுபகிரகத்தோட தன்மையில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் ஏற்றம் குறைவு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரம் எப்படி இருக்குது, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.